அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் seeman உருவாக்கிய தனி அரசாங்கம், இது குறித்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டு முதல்வர்கள் இருக்க மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா seeman ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கிறதும், அதற்கு பிறகு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அப்படின்னு இரண்டு தரப்பினருமே பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் போல தான் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு முதல்வருக்கு எந்த மாதிரியான ஆதரவுகள் கிடைக்குமோ, எந்த மாதிரியான ஆரவாரங்கள் கிடைக்குமோ, அவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களுக்கு கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஊடகங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, மக்கள் கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, seeman வந்தாலே ஒரு முதல்வருக்கு இணையான வரவேற்பு இருக்கிறத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. முன்னெல்லாம் seeman ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு அப்படின்னா அந்த இடத்துல மொத்தமே ஒரு 10 சேனல் தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். ஆனால் தற்போது 50க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்களும் 20க்கும் மேற்பட்ட ஊடகங்களும் அப்படின்னு கொத்து கொத்தாக மைக்கு வந்து வைக்கிறதுலயே சீமானுடைய பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இதனாலேயே பாஜக பொதுக்கூட்ட மேடையில் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா seeman ஒரு முதல்வர் போல செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா அப்போ ஸ்டாலினுக்கு ஆளுமை இல்லையா அப்படின்னு ஸ்டாலினை விமர்சிக்கிறதுக்காக அவங்க இந்த வார்த்தையை கேட்டாலுமே இவங்களே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு முதல்வர் ஆளுமை இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் கூட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முதல்வர் வந்தாரு அப்படின்னா அவரை பார்க்கறதுக்கு மக்கள் எப்படி கூட்டம் கூட்டமாக வருவாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீமானுடைய பொதுக்கூட்டத்திற்கு எல்லா ஊர்கள்ல இருந்தும் மக்கள் வந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே அவர் நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்கள் தற்போது ஒரு திருவிழா மாதிரி காணப்படுது. அது மட்டும் இல்லாம seeman பொதுக்கூட்டம் போட்டா அந்த இடத்துல ஒரு பெரிய டிராபிக் ஜாம் ஏற்படும் அப்படின்ற காரணத்தினால ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பெரிய மைதானத்துல பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா மே மாதம் நடந்த இணையெழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு மாநாட்டின் போது seeman பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே இங்க வரணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு. அதனுடைய வெளிப்பாடாக சென்னையே பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பாராத ஒரு கூட்டத்தை சந்திச்சிருந்தது. இவ்வளோ பெரிய ஆளுமையாக seeman மாறுவார் அப்படின்னு ஆரம்ப காலத்திலே பார்த்தீங்கன்னா திமுக கட்சி கணிச்சு கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வளர்ச்சியை seeman அடைஞ்சிருக்காரு அப்படின்றது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா கூட்டத்தை சேர்க்கறதுக்கு பணம் கொடுத்து தான் இன்னமும் மக்களை சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு பணமோ பொருளும் கொடுக்காம சீமானுடைய பொதுக்கூட்டத்திற்கும் சரி, seeman நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கும் சரி, மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்து சீமானுடைய கூட்டத்திற்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவே பிற கட்சியில் இருக்கக்கூடியவங்களை ஒரு பெரிய வயித்தெரிச்சலுக்கு உள்ளாக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு மக்களுடைய ஆளுமை சீமானுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல அவங்களுடைய போராட்டத்திற்கு குரல் கொடுக்கும் வண்ணம் seeman களத்துல இறங்கி அவங்க கூட மக்களோட மக்களா நிக்கிற ஒரு காரணம் தான் பாத்தீங்கன்னா மக்கள் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை தர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு தான் சீமானுக்கு அதிகப்படியாக மக்கள் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருந்துச்சு. இது எல்லாமே கடைசியில இப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல இரண்டு ஆளுமைகள் இருக்காங்க. இவங்க இரண்டு பேருமே முதல்வருக்கு இணையான ஆளுமையில இருக்காங்க அப்படின்றதா இருக்கு. உண்மையிலேயே யார் தான்ப்பா தமிழ்நாட்டுக்கு முதல்வர் அப்படின்னு கேட்கிற நிலை இன்னும் கொஞ்ச நாள் உருவாகிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.